வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றும் ஒரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலோட நோக்கம் பலருக்கும் தெரியும். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புகிறவங்களுக்கு நான் சொல்கிறேங்க, வெளிச்சத்துக்கு வராத பல புராதனமான பழைய கோயில்களை, கிராமத்து கோயில்களை உங்கள் கண் முன்னில் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறது தான்.
நமது சேனலின் நோக்கத்திற்கேற்ப இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்தான் கடையம்பட்டி, அதாவது கடையம் என்னும் சிற்றூர் தென்காசி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு அழகிய திருத்தலம்ங்க. ஆம், அருள்மிகு ஸ்ரீ நித்திய கல்யாணி அம்பிகை சமேத ஸ்ரீ வில்வவனநாதர் சுவாமி திருக்கோயிலை தாங்க இன்று நாம் காண இருக்கிறோம். ஒரு புராண நிகழ்வின்படி, அதாவது காபிலோ புராணத்தில் இந்த தலத்தின் வரலாறு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவர்களுக்கும் கம்பாசுரன் என்பவரும் நிகழ்ந்த யுத்தத்தின் போது தேவேந்திரனுக்கு உதவியாக அயோத்தியை ஆண்ட தசரத மகாராஜா சென்றிருக்கிறார். அசுரர்கள் புடை கொண்டதனால் தசரதனுக்கு தோஷம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்கு அகத்தியரால் உருவாக்கப்பட்ட தத்துவாச்சார நதியில் நீராடி தோஷம் நீங்கப்பட்டிருக்கிறார். அந்த நதிக்கரையில் சுயம்புவாக எழுந்தருளியிருந்த வில்வவனநாதரை அவர் வணங்கியிருக்கிறார். அவரே அருளால் ஸ்ரீமன் நாராயணனே அவருக்கு புத்திரராக பிறந்தார். அயோத்தியில் ராமராஜ்யம் நடந்தபோது அகால மரணமே யாருக்கும் ஏற்படவில்லை என்பது சிறப்பு. சிவபெருமானப்பட்டவர் பிரம்மனுக்கு ஒரு வில்வத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வில்வத்தை பிரம்மாவானவர் மூன்றாக பிரித்து பாரதத்தின் நடுவிலுள்ள மேருமலையிலும், ஒன்றை கைலாய மலையிலும், மற்றொன்றை தென்பொதிகை சாரலில் உள்ள துவாதசாந்த வனத்திலும் நட்டிருக்கிறார். அந்த துவாதசாந்தன் வனப்பகுதியில்தான் வில்வவனநாதர் கோயிலானது இருக்கிறது. இத்திருக்கோயிலில் காணப்படும் வில்வ மரங்கள் எப்பொழுதுதான் காய்கள் காய்க்கிறது. ஆனால் அந்த சமயத்தில் அந்த வில்வ வனத்தை, அந்த வில்வக்காயினை உடைத்தால் உள்ளே சிவலிங்க பானம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தர்கள் சிலருக்கு இந்த காய் கிடைத்தும் இருக்கிறது. அவற்றை அவர்கள் பொக்கிஷமாகவே பாதுகாத்து வருகின்றனர். பாட்டுக்குரு தலைவன், அதாவது பாரதியார், இந்த ஊரின் மருமகன் ஆவார். இங்கு வசித்த செல்லம்மாள் என்ற மகளுமைத்தான் அவர் திருமணம் செய்திருக்கிறார். அது சமயம் இவ்வூரிலே தன் வாழ்நாளில் சில வருடங்களையும் பாரதியார் கழித்திருக்கிறார். இத்திருக்கோயிலுக்கு வந்தபோதெல்லாம் அவர் இத்திருக்கோயிலின் அம்மனை பற்றி பல பாடல்களை எழுதியிருக்கிறார். உஜ்ஜயினி நித்திய கல்யாணி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்று பாடியிருக்கிறார். சங்கரன் தேவி, சரஸ்வதி மாதா, மகேஸ்வரன் தோழி, மகாலட்சுமி, உத்தம தேவி என்று அவர் நித்திய கல்யாணி அம்பாளை வர்ணித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கோயிலின் முன்பு அமர்ந்துதான் அவர் காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற ஒரு பாட்டை, புகழ்பெற்ற அந்த பாட்டை எழுதியிருக்கிறார் என்பது தலச்சிறப்பு.
இந்த கோயிலோட தல வரலாறு மற்றும் இந்த ஊர், இந்த கோயிலுடைய மிகச்சிறப்பான மகிமைகளை தாங்க நாம் இந்த காணொலியில் கண்டோம். அதே மாதிரி நான் ஒவ்வொரு காணொலியிலையும் சொல்கிற மாதிரி தாங்க அதே தான் நான் திருப்பியும் சொல்ல போகிறேன். புதிய கோயில்கள் கட்டணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி புராதனமான பழைய கோயில்களுக்கு நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த கோயில்களை மெருகேற்ற வேண்டுங்க. இந்த கோயில்களை மெருகேற்றணும் அப்படின்னா தினந்தோறும் இல்லைனாலும் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு சில பேர் வந்தாலே போதுங்க. இந்த கோயில் தன்னைத்தானே மெருகேற்றிக்கொள்ளும். தன்னைத்தானே மெருகேற்றிக்கொள்ளும் வகையில் இந்த கோயில் அமைந்து விட்டால் இந்த ஊரும் கண்டிப்பாக முன்னேறும். இந்த ஊர் முன்னேறினால் நமது நாடு முன்னேறுங்கிறதுல ஐயம் எதுவுமே கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு நீங்கள் வரதுனால இந்த கோயில் மெருகேற்றிக் கொள்வது மட்டுமல்லாமல் இந்த கோயிலில் பணியாற்றும் பணியாளர்களின் வீட்டில் ஒருவேளை அடுப்பும் எரியும் அப்படிங்கிறதான ஒரு நிதர்சனமான உண்மை. மிகச் சிறப்பானது ஒரு கோயில். கண்டிப்பாக நீங்கள் அனைவருமே வர வேண்டும். இந்த மாதிரி கோயில்களை வந்து இந்த கோயில்களை மெருகேற்றுங்கள் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உங்களை அனைவரையும் கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு முறை ஒரு சிறப்பான பழைய புராதனமான கோயில்களை உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.